அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக மும்மூர்த்திகளில் அழிக்கும் கடவுளாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் காக்கிறார். கல்லுக்குள் இருக்கக்கூடிய தேரைக்கும் உணவு அளிக்கக்கூடியவர்தான் நாம் பரம்பொருள் சிவபெருமான். அவருக்கு பிடித்தமான சில ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஆதி அந்தம் அறிய முடியாத, அடிமுடி காண முடியாத மாபெரும் பாரம்பொருளாக இருக்கக்கூடியவர்தான் பரம்பொருள் சிவபெருமான். சிவ சிவ என்றாலேயே அனைத்து விதமான மனிதர்களையும் நன்மைப்படுத்தி விடுவார். செய்த தீமைகளை எல்லாம் கண்டிப்பாக நீக்கக்கூடிய பரம்பொருள் சிவபெருமானுக்கு அதிகமாக அவர்களை பிடிக்கக்கூடிய ராசி இருக்கிறது. அந்த ஐந்து ராசிகள் யார் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் மாபெரும் சக்தியாகும் கருணை கடவுளாகவும் இருக்குகிறார் பரம்பொருள் சிவபெருமான். சிவபுராணத்தில் யார் ஒருவன் ஈவிலைவே குற்றமற்றவராக உண்மையான இதயத்துடன் வழிபடக்கூடியவரை தன் திருவடிகளில் சேர்த்து கொள்பவர்தான் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். முதலாவதாக, அதாவது பரம்பொருள் சிவபெருமானுக்கு பிடித்த முதல் ராசியாக மேச ராசி திகழ்கிறது. செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படக்கூடிய மேச ராசியினர் சிவபெருமான் அவர்களுக்கு மிகவும் பிடித்த ராசிகளில் மாபெரும் ராசியாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் சிவபெருமானுடைய தெய்வீக தன்மையால் எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செய்து முடிப்பார்கள். தலை சிறந்தே வேலைகளில் விளங்குவார்கள். சிவபெருமானின் ஆசிர்வாதத்தால் இவர்கள் செய்யக்கூடிய வேலை மற்றும் மற்றும் தொழிலில் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இவர்கள் சுபகாரியங்கள் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் தடை நீங்கி சாதகமாக அமையும். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் சிவலிங்கத்திற்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒழிக்கப்பெறும். அடுத்ததாக கடகராசி நண்பர்கள், சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில் ஜூடியுள்ள சந்திர பகவான் ஆளக்கூடிய ராசிதான் கடகராசி. அதனால் பரம சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகளில் ஒன்று கடகராசி. சிவபெருமானின் அருளால் கடகராசினர் எப்பொழுதுமே உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். இவர்கள் இயல்பிலேயே மிகவும் சகிப்புத்தன்மை கொண்டவர்களாக திகழ்கிறார்கள் மற்றும் அமைதியான குணமும் இருக்கும். இதனால் சிவனுக்கு மிகவும் பிடித்த ராசியாக கடகராசி இருக்கிறது. கடகராசியினர் பரம்பொருள் சிவபெருமானுக்கு வெள்ளி பாத்திரத்தில் பால் அபிஷேகம் செய்வது மாபெரும் புண்ணிய பலனை தரவல்லது. அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள், சுக்கிர பகவானால் ஆளப்படிய குரு, அதாவது சுக்கிர பகவானால் ஆளப்படக்கூடிய ராசிதான் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியை பரம்பொருள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகள் ஒன்றாக இருக்கிறது. இந்த ராசியினருக்கு முக்கியமாக இந்த ராசியினருக்கு ஆன்மீகத்தின் மீது அதிகப்படியான நம்பிக்கை இருக்கிறது. இதனால் பரம்பொருள் சிவபெருமானுடைய அருளால் இவர்கள் அனைத்து பிரச்சனைகளையும் விளக்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ்வார்கள். எந்த ஒரு தொழிலையும் நம்பிக்கையுடன் செய்து வெற்றி காண்பார்கள். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்கு நெய், அதாவது நெய் கலந்து சர்க்கரை கலந்த தண்ணீர் அபிஷேகம் செய்து சிவமந்திரத்தை சொல்வது மாபெரும் சக்தி மிக்கது. அடுத்ததாக மகர ராசி நண்பர்கள். சனி பகவான் ஆளக்கூடிய மகர ராசியை சேர்ந்தவர்கள் சிவபெருமானின் அருளால் எந்த துறையில் இருந்தாலும் பெரிய பொறுப்பை அடைப்பார்கள். அடுத்ததாக காரணமாக, அதாவது இவர்களின் கடின உழைப்பின் காரணமாக பரம்பொருள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த நபராக திகழ்கிறார்கள். இவர்களின் இயல்பிலேயே கடின உழைப்பாளியாகவும் நேர்மையானவராகவும் இருப்பதால் சனி பகவானுடைய அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். சனீஸ்வரராகவும் பரம்பொருள் சிவபெருமானாலும் மிகவும் கவரப்பட்டவர்கள்தான் மகர ராசி நண்பர்கள். கடினமான நேரத்தில் கூட பரம்பொருள் சிவபெருமானுடைய அருளால் பாதிப்பு ஏற்படாது. தினமும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் மாபெரும் சக்தி மிக்கவர்களாக தென்படுவார்கள். அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள். சனி பகவான் அவர்கள் கூறிய ராசிகளில் மற்றொன்று கும்பராசி. அடுத்ததாக சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசியானது கும்பராசி. இவர்கள் இயல்பிலேயே பிறருக்கு நன்மை செய்வதிலும் நம்பிக்கையுள்ளவர்களாக இருப்பார்கள். உண்மையாக வேலைக்காரர்களாக விரும்புவார்கள். சிவபெருமானின் அருளால் அகால மரணத்திலிருந்து காப்பாற்றி அவர்களை எப்போதும் மகிழ்ச்சியுடன் வைத்திருப்பார். மேலும் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் செழிப்புடன் இருப்பார்கள் கும்பராசினர். சிவலிங்கத்தின் மீது கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வது மாபெரும் நன்மைக்குரியது. முக்கியமாக இந்த ராசியினர் பரம்பொருள் சிவபெருமானை மனதில் நினைத்து கொண்டு அவரை அணு தினமும் வழிபட்டு வந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் ஒழித்து கொடுப்பார். முக்கியமாக பிரதோஷ விரதம் இருக்க வேண்டும். இந்த ஐந்து ராசியினரும் பிரதோஷ விரதம், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு நாங்கள் பிரதோஷ விரதம் இருக்கிறோம் என பரம்பொருள் கணபதி அவர்களை வேண்டிக் கொண்டு முழு மனதில் நினைத்து பரம்பொருள் சிவபெருமான இந்த பிரதோஷ விரதமான நான்கு முப்பது மணி முதல் ஏழு மணி உள்ள காலத்தில் கண்டிப்பாக பரம்பொருள் சிவபெருமானை நினைத்து அந்த பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு அந்த ஈசனின் அருளையும் இந்த ராசியினர் தாராளமாக பெறலாம். அடுத்ததாக சிவராத்திரி விரதம். சிவனுக்கு ஒரு ராத்திரி என்றால் அது சிவராத்திரி ஆகும். இந்த சிவராத்திரி நாட்களில் பரம்பொருள் சிவபெருமானை நினைத்து அந்த ராத்திரி முழுவதும் அவ சிவ சிந்தனையிலேயே இருந்து வழிபாடு செய்யலாம். கோவில்கள் இருக்கும் தீமைகளை நீ, அதாவது அசுத்தங்களை நீக்கி சுத்தம் செய்து அந்த கோவிலை சுத்தப்படுத்துவதற்கு உதவலாம். சிவனடியார்களுக்கு உதவி செய்யலாம். முக்கியமாக பரம்பொருள் சிவபெருமானுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்து நல்ல ஒரு சிவபெருமானுடைய அருளை பெறலாம். முக்கியமாக சிவபெருமானுக்கு இந்த பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம் உங்களால் முடிந்த அளவு உதவி செய்யலாம். ஏழை எளியோருக்கு கண்டிப்பாக உதவி செய்யலாம். முக்கியமாக சிவபெருமான் அவர்களுக்கு விபூதி வாங்கி கொடுத்தும் கண்டிப்பாக நன்மை செய்து அவருடைய அருளை பெறலாம். சிவபெருமானுக்கு பிடித்த இந்த ராசினர் முழு கணமும் சிவ சிந்தனையிலேயே இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒழித்து கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.